Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bank of Maharashtra. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. இதுக்கிடையில இவங்களுக்கு ஒரு நியூஸ் இருக்கு. இவங்களுடைய மகாராஷ்டிரா பேங்கோட டெபாசிட் வந்து 13%, 13.5% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து Q3ல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி Q3 அட்வான்சஸும், அதாவது லோன் கொடுக்கறதும் பார்த்தோம்னா 21% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இவங்க வந்து நியூஸா வச்சிருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய புக் வேல்யூ வந்து 26 இருக்கு. இதுக்கு 5 டைம்ஸ்னு போட்டோம்னா கூட, 25ன்னு வச்சா கூட 125 அப்படிங்கிறத நமக்கு ஸ்கோப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனா அவன் வந்து இந்த இதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த குவார்டருக்கு வந்து 30 ரூபாய்க்கு மேல அவன் வந்து புக் வேல்யூ வந்திருக்கிறான். அப்படி பார்த்தா 150க்கான ஸ்கோப் இருக்குங்கிறதையும் பார்க்கிறோம். இந்த பேங்க்ல வந்து டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்குங்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் 949% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 2023ல மைனஸ் 1300 கோடி இருந்தது. அப்படியே 2024ல 11,000 கோடியா நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது அப்படியே கேஷ் ஃப்ரம் ஆக்டிவிட்டியாகவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல ஒரு 250 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது இவங்க நல்லா ஸ்ட்ராங்காக மேலே எந்திரிச்சு வராங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் வந்து, சாரி, ஆப்ரேட்டிங் கேஷ், இது வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் கூட 904% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா போன வருஷம் அது மைனஸ்ல இருந்துட்டு அப்படியே 11,000க்கு ஜம்ப் ஆயிருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்கு. இப்போ இவனுடைய கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நான் ஆனுவலைஸ்ட் வச்சுட்டு இது வந்து கார்பரேட் அண்ட் ஹோல்சேல் பேங்கிங் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 55% டாமினேட் ஆகுது. அதுக்கப்புறம் ரீட்டைல் பேங்கிங் வந்து பார்த்தோம்னா 18% டாமினேட் ஆகுது. ஸோ இப்போ இவங்க வந்து கார்பரேட் அண்ட் ஹோல்சேல் பேங்கிங்ல ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரீட்டைலை காட்டிலும் அதில் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நார்மலாக ப்ராஃபிட்டும் அதில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து இவங்க ரீட்டைல் பேங்கிங்கோட பிஸ்னஸையும் என்ஹான்ஸ் பண்ணணும், பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். இப்போ ட்ரெஷரியிலேருந்து 23% வருது. அப்போ கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிங்கிறது retail banking and corporate wholesale banking எல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு. பட் ரீட்டைல் பேங்க் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவனுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட் பேலன்ஸ் ஷீட்ல வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year compare பண்ணும்போது 56% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம வந்து அக்சஸ் பண்ணக்கூடியது வந்து 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட். அதுக்கு நெட் ப்ராஃபிட் 56% ப்ரீவியஸ் இயரான 2023 கம்பேர் பண்ணும்போது 56% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா 29% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 34% ஆகும், எபிட் வந்து 35% ஆகும். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் 19%உம் இருக்கு. எல்லா மூணுமே ஹையா இருக்கு. அதே சமயத்துல இபிஎஸோட லெவல் 5.8ங்கிற லெவல்ல ஜம்ப் ஆயிருக்கு 2024க்கு. இப்போ இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க இபிஎஸ்க்கு? இவங்க வந்து இபிஎஸ்க்கு வந்து இவங்க தான் அனாலிசிஸ்ட் யாருமே எந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கல, நம்மளுடைய அனாலிசிஸ்ல தான் பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய ஜிபிஏ கிராஸ் என்பிஏ வந்து லெஸ் தென் 3%, 1.88% தான் இருக்கு. என்ஐஎம் 3.20 இருக்கு. பப்ளிக் செக்டார் பேங்க்லயுமே கூட எடுத்திருக்கிறாங்க இவங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சரி, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். நம்ம நேரடியா வந்து நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல Q to Q increase ஆயிருக்கு. அதே மாதிரி இயர் ஆன் இயர் செப்டம்பருக்கும் செப்டம்பர் 2024க்கும் 23 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 44.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 18.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட்டும் அதே மாதிரி ஒரு 40 கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து 10 பைசா கூடி இருக்கு. இப்ப இந்த 5 குவார்டரா பார்த்தோம்னா 10 பைசாவோ 20 பைசாவோ கூடிக்கிட்டே வருதுங்கிறது நம்மளுடைய பார்வை. இங்க நான் கூடிக்கிட்டே வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இபிஎஸோடைய டிடிஎம்மோட ட்ரெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுவும் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயே தான் இருக்கு. பார்த்தோம்னா இந்த 13 குவார்டர்லயுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இபிஎஸோட டிடிஎம் கூடிக்கிட்டே தான் இருக்கிறான். இப்போ இது ஸ்டாக்னேட் ஆகாம இருக்கணும். இப்போ ஆல்ரெடி அவன் வந்து இந்த குவார்டருக்கு 1.9 எடுத்திருக்கிறான். அடுத்தது எக்ஸிட் ஆக போறது 1.5. அப்போ 1.5 குறையக்கூடாது, 1.9க்கும் மேலதான் எடுக்கணும். அப்படி எடுத்தா இது வந்து நம்ம 1.9 எடுத்தா கூட இது வந்து இன்னும் அப் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வைக்கு வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.07% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.06% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட்ல ஆனுவலைஸ்டுல வந்து இபிஎஸ் நம்ம பார்த்தோம்னா 5.8 இருக்கு. இப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எஸ்டிமேஷன் 7க்கு வருது. அப்படி 7க்கு வருது அப்படின்னு சொன்னா அவன் வந்து 5.8, 5 புள்ளி ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 5.8ல இருந்து 7க்கு வருதுன்னா 1.2 கூடுது. அதுக்கு ஈக்குவலா இந்த சைடு நமக்கு பிரைஸும் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நார்மலா நமக்குடைய மூவ்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து 36 ரூபாயை மேலே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா, 36 ரூபாய்க்கு மேலே சப்போர்ட் எடுக்கிறான், இல்லாட்டி உடைச்சிட்டான்னா 66ல இருந்து 86 வரைக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்கு. அப்புறம் 86க்கு மேலே போகும்போது 93ல இருந்து 122க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ 82ங்கிறது பேஸா இருக்கு. இப்போ அட்லீஸ்ட் பேஸையாவது தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இங்க பிளாஸ்டர்ல என்ன பண்ணுது, 30க்கு மேலேயே போகுது அப்படின்னு சொன்னா 98 99 அப்படிங்கிற லெவலை அது காட்டிக்கிட்டு இருக்கு. 100 கிட்டக்க அது காட்டிக்கிட்டு இருக்கு. இங்க வேவ்ல என்ன சொல்றான், வேவ் வந்து வேவ் 3 வரைக்கும் தான் இவன் ஏறி இருக்கிறான். அப்ப வேவ் 4 கரெக்ஷன் எடுக்கணும். அவன் கரெக்ஷன் எடுத்துட்டான். இதுல வந்திருக்கக்கூடிய வேல்யூவையும் தாண்டி கரெக்ஷன் எடுத்துட்டான். அப்ப வேவ் 5 வந்து 91ன்னு சொல்லுது. வேவோட எக்ஸ்டென்ஷன் 5 எக்ஸ்டென்ஷன் 1 131க்காக இருக்கு. இப்ப இது வந்து நமக்கு இங்க கிடைக்குது. இங்க எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன வருது அப்படின்னு சொன்னா, இவன் இன்னும் வந்து அப் ட்ரெண்டுக்கான ஏரியாக்குள்ளேயே வரல, சப்போர்ட் ரீஜனுக்குள்ளதான் இருக்கிறான் இப்ப. ஏன்னா 70 வரைக்கும் போயிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டான். அவன் என்ன பண்ணிட்டான், 69 to 47ல இருக்கிறான். இப்ப அவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்ப 55 இருக்கிறான், சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். மேலே ஏறி 69 உடைச்சான்னா 97க்கான வாய்ப்புகள் இருக்கு. அது பிரேக் பாயிண்ட். 97 உடைச்சான்னா 133 176க்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதையும் தாண்டி போறான்னா 227க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் வந்து ஆல்ரெடி வந்து ஹை பிரைஸ் வந்து 73 வச்சிருக்கிறான். நமக்கு வந்து என்ன ஆகுது, இந்த சப்போர்ட்டான 59க்கும் இதுக்கு உண்டான இது நம்ம சாரி இதில் நான் ஆல்டர் பண்ணலை. இப்போ இந்த 97க்கும் இந்த 59க்கும் இருக்கக்கூடிய லெவலில் நம்ம மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். டிவைடட் பை 2 போட்டோம்னாக்க 78 வருது. மிட் பாயிண்ட் 78 வருது. நான் 71 அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக 78 மிட் பாயிண்ட் வந்து 78. இப்போ இவன் 78க்கே ஸ்கோப் இருக்கு. இது 78க்கே வந்து இன்னும் வந்து அடையலை. இது மிட் பாயிண்ட் 78 வந்து மிட் பாயிண்ட் 78ஐயே இவன் இன்னும் அடையலை. ஸோ அப்போ 78க்கும் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள இருக்கிறோம். 78ஐ உடைச்சான் அப்படின்னு சொன்னா 97 அதுக்கு மேல, அதாவது R1 zone வந்து 97ல இருந்து 176. ஸோ இப்போ R1 ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகுறான்னா bottom line 97, mid point 133, top point வந்து 176. இதை உடைச்சு இவன் போறான் அப்படின்னு சொன்னா 227க்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதுக்கும் இதுக்கும் ஒரு மிட் பாயிண்ட் எடுத்தோம்னா ஒரு 25 ரூபா கூடி 200 ரூபா ரேஞ்சுக்கு வரும். நம்ம அதை வச்சுக்குவோம். இப்போ இவனுடைய பிஹேவியர் சப்போஸ் இவன் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னா, ஏன்னா நமக்கு இபிஎஸ்ஓ வந்து டிடிஎம்ஏ நமக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கும்போது 7 வருது. அதனால இதுக்கு கீழே இறங்குவானாங்கிறது சந்தேகம். சரி, அப்படியே அவன் இறங்கினா கூட 39ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த 39 உடைச்சான்னா 31க்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் கீழே வந்தான்னா 24 to 14 இந்த ஜோன் சப்போர்ட் ஜோனுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. இப்ப இவன் ஏறுறான்னா இவனுடைய பிஹேவியர் என்ன பண்ணிருக்கு, இந்த மிட் பாயிண்ட் உடைச்ச உடனே அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறுறான்.
அப்ப இவன் வந்து என்னத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மிட் பாயிண்ட்டை இவன் உடைச்சான் அப்படின்னு சொன்னா அடுத்த மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு. அடுத்த மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்புங்கிறது இது ரெண்டுத்துக்குமான ஆவரேஜ் 176. எய்தர் 176 வரைக்கும் போகலாம், அப்படி இல்லைன்னா இதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போகலாம். அப்ப 176ன்னா இது வந்து 227. ஸோ இப்போ இவை வந்து இங்கிட்டு ஒரு 30ன்னே வச்சுக்கோ, 25, இங்கிட்டு ஒரு 25, 50ன்னு வச்சோம்னா கூட 25 ஏறுச்சுன்னா ஒரு 200 அப்படிங்கிற லெவலுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இவன் அவ்வளவு தூரத்துக்கு ஏறுறான். ஆனா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா இதையே மிட் பாயிண்டா ஆக்ட் ஆயிருச்சுன்னு வச்சுக்குவோம். இந்த 133 மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 133ஓடைய ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். 139ஓடைய 133ஓடைய கூட ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இவன் வந்து 133 அதோடைய ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ இவன் என்ன பிஹேவ் பண்றான், இதை உடைச்ச உடனே இதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அப்புறமா அவன் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போறான். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா இதோட பேத் வந்து இப்ப நம்ம போட்டிருக்கக்கூடிய ப்ரைஸ் ட்ரூவா இருக்குன்னா இங்கிருந்து எடுத்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இவன் கரெக்ஷன் வந்து எங்க எடுக்கிறான், கொஞ்சம் தூரத்திலேயே கரெக்ஷன் எடுக்கிறான், இந்த லோ வரைக்கும் எடுக்கிறான்னே வச்சுக்குவோம். ஆமா, கரெக்டா இந்த பேஸ் வரைக்கும் எடுத்துட்டு இவன் வந்து அந்த இதை உடைக்கிறான், உடைச்சு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போறான். நம்ம ஆல்ரெடி மிட் பாயிண்ட் வரைக்கும் போட்டிருக்கிறதுனால இந்த ஹை வரைக்கும் அப்படிங்கிறத போடலாம். இப்ப இது வந்து இந்த ஒரு வருஷத்துலயே நடந்திருக்கு. 2023 ஜூலைல இருந்து ஆரம்பிச்சு இவன் 2024 மே மாசம் வரைக்கும் நடந்திருக்கு. இப்ப இவன் இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறான். அப்ப ஜூலைல இருந்து இப்படியே ஆரம்பிச்சு 2026 மே வரைக்கும் கூட ஏறினான்னா 198க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். நமக்கு வந்திருக்கக்கூடிய கால்குலேஷனை நான் வந்து நண்பர்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன். அவன் இந்த ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏறுறானான்னு பார்ப்போம். ஏறுனான்னா இந்த மாதிரி பேத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.